Hello viewers, Siragadikka Aasai episode. இந்த இடத்துல முத்துவும் மீனாவும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. மீனாவை பிடிச்சி டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருப்பாங்க. இங்கே என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க, இது மீனா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா எங்கள் அத்தை வராங்க, யார் வந்தால் நம்மளுக்கு என்னன்னு சொல்லிட்டு ஜாலியாக டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சே, யார் இருக்காங்கன்னு கூட தெரியாது, இப்படியெல்லாம் ஆடிட்டு இருக்காங்கன்ட்டு விஜயை பாட்டு திட்டிட்டு போகிறாங்க. அவங்க திட்டிட்டு போனால் நம்மளுக்கு என்ன, நம்மளோட சந்தோஷம் தான் நம்மளுக்கு. மீனா சீக்கிரமாக மேலே ஒரு ரூம் போட்டு சந்தோஷமாக நம்ம இருக்கணும். ஆமாங்க, கூடிய சீக்கிரத்தில் மேலே ஒரு ரூம் போட்டுடணும், போடலாம் போடலாம், அதை பற்றி பேசலாம். நான் வந்து ஒருத்தரை கூட்டிகிட்டு இருந்து எப்படி என்னன்னால கேட்குறாங்களா அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. இந்த இடத்துல ஸ்ருதி வந்து ரவி கிட்ட சண்டை போடுறாங்க. குழந்தை வேண்டாம் நான் சொல்கிறேன், நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கன்ற மாதிரி மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உடனே இல்லை நான் சொல்கிறத கேளு, என்ன சொல்கிறத கேளு, என்ன பண்ணாலுமே வந்து நீ பண்ணது தப்பு தான் ரவின்னுவாங்க. குழந்தை வேண்டான்னு சொல்கிறது சரி விடு அப்படின்றாங்க. எனக்கு வேணும்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. ச்சே, உன்னை புரிஞ்சுக்க முடியல, எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு ரவி தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி, சாரி, உன்னை என்னால் புரிஞ்சுக்க முடியுது, நம்மளுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல அந்யோன்யமும் ஒத்துமையும் நிறையவே இருக்குன்றாங்க. ஆமாம் மனோஜ், அது எனக்கும் தெரியுன்றாங்க. ஆனால் என்ன, நீ ஏதோ ஒரு மறைக்கிற மாதிரியே இருக்கு. அப்படியெல்லாம் இல்லை, நீ ஏதோ மறைக்கிற மாதிரியே இருக்கு, ஏதோ ஃபீல் ஆகுற மாதிரியே இருக்கு. நான் போய் உங்ககிட்ட என்ன மறைக்க போகிற சொல்லு, உங்ககிட்ட நான் எதையும் மறைக்கலை அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, எதுவும் மறைக்கலைன்னா சந்தோஷம்தான், நான் ஏதோ நீ மறைச்சிட்டு இருக்கேன்னு நினச்சேன், அப்படியெல்லாம் இல்லைன்னா சந்தோஷம்தான் அப்படின்ட்டு ஹாப்பியாக பேசிட்டு இருப்பாங்க. ரோகிணி வந்து ஒரு மாதிரி இந்த விஷயத்தை நம்ம மறைக்கிறோமே, எப்படி அதை நம்ம மனோஜ்கிட்ட சொல்றது, சொல்ல முடியாதுல்ல அப்படின்ற மாதிரி தான் அந்த இடத்துல ஒரு மாதிரி ஃபீலிங்காக யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே வேண்டாம் இப்போ அப்படின்ட்டு முடிவெடுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி மேலே ரூம் போகிறதுக்கு அது மாதிரிலாம் வந்து அந்த மேஸ்திரி ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்து மேலே போய் பார்க்குறாங்க. இங்கே ரூம் போடணும், இங்கே பாத்ரூம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. பண்ணிடலாம் சார், 4 லட்சம் இருக்கணும். என்னது 4 லட்சம்? ஆமாம் சார், அது இருந்தால் கட்ட முடியும், பாதி இருக்க கட்டுங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிடுறோன்றாங்க. இல்லை சார், இது பிரச்சனை ஆகிடும், மொத்த பணத்தை கட்டினா மட்டும்தான் அது கட்ட முடியுன்றாங்க. சரி இந்தாங்க சார் அட்வான்ஸ் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் விஜயா கேட்டுட்டு இருப்பாங்க. எப்படிங்க இது பத்தாது இல்லை, ஏன் அம்மாவுடைய நகை இருக்கிற அப்பா சொன்னால் வாங்கிட்டு இருப்பாங்கன்னு உடனே விஜயா போயிடுறாங்க. மீனா இது மாதிரி அம்மா ஒட்டு கேட்டுட்டு இருந்தாங்க, அதனால தான் அப்படி சொன்னேன். ஓ அப்படிங்களான்னு வாங்க, கட்டிடலாம் மீனா, சீக்கிரமாக பணத்தை ரெடி பண்ணி கட்டிடலான்னு சொல்லிட்டு மாடலெல்லாம் அவங்களுடைய அப்பா காமிச்சிட்டு இருப்பாங்க. உடனே இந்த இடத்துக்கு வந்து நம்மளுடைய மனோஜ் வந்து கையில் பேக்கோட வராங்க. டே மனோஜ் என்னது இதுன்னு உடனே முத்து வந்து அந்த இடத்துல காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க. ரோகிணிக்காகன்ட்டு ரோகிணிக்கு தாலிச்செயின் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அப்புறம் அதை கோர்த்து விஜயாவும் போட்டு விட்டுறாங்க. அண்ணாமலையும் விஜயாவும் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. பார்த்தாலே என் புள்ள சொன்னோன்னு வாங்கி கொடுத்தான், இவன் தான் இருக்கானே, பொண்டாட்டியும் மஞ்சள் கையில் வச்சிருக்கான்றாங்க. இங்கே பாருங்க, எங்களுக்கும் நேரம் வரும்போது எல்லாம் வாங்கி தருவோம், எங்களை பற்றி பேசாத, அந்த வேலையை மட்டும் பாருங்கன்ட்டு அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க முத்து. அதுக்கப்புறம் எனக்காக என்னடா வாங்கிட்டு வந்தாலும் புடவைம்மா அப்படின்றாங்க. விஜய் அதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.